ஏன் amutha, எதுக்கு வந்து பிள்ளைய டக்குன்னு இப்படி தொப்புன்னு உட்கார வைக்கிற?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
இப்போதானே உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்கிட்ட போனேன். அதுக்குள்ளே மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை சும்மா தானே வந்து நிற்கிறா. ஏன் amutha என்னாச்சு? யார் எதுவும் ஒன்று சொன்னாங்களா? ஏதோ அழுதுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எப்படியா இருந்தாலும் போனவ எப்படி 1 மணி நேரம் 2 மணி நேரம் 10 மணி நேரம் கூட ஆகுமே நீ போயிட்டு வர்றதுக்கு. ஃபோன் அடித்து வரலையான்னு கூப்பிட்டா மட்டும் தான் வருவ. இப்போ என்ன போய் 5 நிமிஷம் கிடையாது, அதுக்குள்ளே திரும்பிட்டா? என்ன ஆச்சு? அங்கே ஏதோ நடந்திருக்கு, ஆனால் என்கிட்ட நீ சொல்ல மாட்டேங்கிற. சொல்லு amutha, என்ன பிரச்சனை?
உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? எதுக்கு என்னை நோய் நோயின்னு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு இருக்கிய? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சரியா?
அட என்னன்னு கேட்டால் சொல்லேன், அதை விட்டுட்டு உனக்கு என்ன பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கா?
பேசாம தான் கொஞ்சம் அங்கிட்டு போங்களே. சும்மா வந்துட்டார் என்னன்னு ஒன்னான்ட்டு. ஏன் போனோனாலும் வரக்கூடாதா என்ன? 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு தான் வரணுமா? போனோடனே வரக்கூடாதா?
அம்மா தாயே, நான் கேட்டது தப்பு தான் உன்கிட்ட. நீ 1 மணி நேரம் கழிச்சு வந்தாலும் பரவாயில்ல, 2 மணி நேரம் கழிச்சு வந்தாலும் பரவாயில்ல, போனோன்னு வந்தாலும் எனக்கு என்ன வந்துச்சு? நீ எப்போவோ வா தாயே.
அது ஒன்றும் இல்லை,
யார் உன்கிட்ட இப்போ கேட்டா? நான் கேட்கல.
சொல்ல தானே வரேன். அதையாவது கேட்டா என்ன?
சொல்லு சொல்லுன்னா எனக்கு என்னன்னு இருந்தே இப்போ சொல்ல வர்ற, என்னத்த கேட்க? சரி சரி சொல்லு.
இல்லை, நான் சொல்லலை. உங்கள்கிட்டலாம் சொல்கிறேன் பாருங்க. என்ன சொல்லணும்?
அட என்னடா இது வம்பா போச்சு. சரி சொல்லி தொலை. என்ன என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிற. சரி சொல்லாதன்னா சொல்ல வர்ற, அப்புறம் சொல்ல மாட்டேங்கிற. உன் கதை என்னதாம்மா amutha?
சொல்லவும் விட மாட்டேங்கிறீங்க. ஏதாவது குறுக்கால குறுக்கால பேசிக்கிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு புரியல.
நீ ஒன்றும் பண்ண வேணாம். என்ன பிரச்சனை போ, ஏதோ சொல்ல வந்தியே.
இங்கே பாருங்க, எப்பவும் எங்கள் அண்ணன் எனக்காக எடுத்து கொடுத்துரும்லங்க. கொடுத்துருமா கொடுக்காதா? கொடுக்கும்ல. இந்த வருஷம் எதுவுமே எடுக்கல. போகிறேன், பிரியா கையில் சேலை வச்சிருக்கா, சுந்தரி கையில் சேலை வச்சிருக்கா. அப்புறம் எங்கள் அம்மா பார்த்தா பட்டு சேலை அவ்வளோ அழகாக இருக்கு, அது பார்த்தா கையில் வச்சிருக்கு. அம்முக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, எல்லாருக்கும் இருக்குங்க. ஆனால் போன உடனே பிரியா கிட்ட எனக்கு அண்ணன் எடுத்துருவல, எங்க என்னோடது அப்படின்னு கேட்டேங்க. ஆனால் எல்லாருமே கூட்டம் சேர்ந்துட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க சொல்லு.
எல்லாருமே சேர்ந்தாப்ல எங்கள் அண்ணன் எடுத்துட்டு வரலையாங்க, பிரியா வீட்டுக்கார் எடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லி கூட்டமே கூடுனாப்ல எல்லாரும் சேர்ந்து போய் சொல்கிறாங்க. அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? எல்லாருமே கூட்டுக்கலவாணி மாதிரி தானே பொய் சொல்கிறாங்க என்கிட்ட.
சரி சரி விடு. என்ன இப்ப அது எடுத்திருக்கலாம் மாட்டாப்ல. அப்படி எப்படி உன்னைய விட்டுட்டு எடுப்பார் அவர் எப்பவும்? நீ மூத்த தங்கச்சி, ஃபர்ஸ்ட் ஒன்னை தானே யாரா இருந்தாலும் யோசிப்பாக. அப்படியெல்லாம் உன்னைய விட்டுட்டு எல்லாம் மச்சான் எடுக்க மாட்டாரு. அது பிரியா வீட்டுக்காரர் தான் எடுத்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க வேறங்க, ஏது அவர்கிட்ட காசு?
ஏது அவர்கிட்ட காசுன்னு கேட்டேன். அவருக்கே வேலை வெட்டி இல்லாமல் இருக்காரு, காசும் இல்லை. என் தங்கச்சியவே அன்னைக்கு வீட்டை விட்டு போடின்னு சொன்னவ இந்த சுந்தரி. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு எங்கேருந்து காசு வந்து எல்லாருக்கும் சேலை ட்ரெஸ் எடுத்திருக்காங்க? எனக்கு புரிஞ்சாகணும், எப்படி எடுக்க முடியும்? அதான் காசு இல்லை இல்லை. அப்போ எடுத்தது எங்கள் அண்ணன் தானே? அப்போ எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட போய் தானேங்க சொல்கிறாங்க.
அப்படியெல்லாம் இருக்காது விடு. நீயா போட்டு எதுக்கு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க amutha? அப்படியெல்லாம் இருக்காது. மச்சான் எடுத்தா உன்னை விட்டுட்டுலாம் எடுக்க மாட்டாரு. மச்சான் கரெக்டாக சொன்னீங்க. அட, இங்கே வர்றான் கரெக்டாக உங்கள் பேச்சு தான் மச்சான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்களும் கரெக்டாக வந்து நிற்கிறீங்க. என்ன amutha கோச்சிட்டு நீ பாட்டுக்கு வந்துட்ட? ஏம்மா புரியாதா சொன்னா உனக்கு? சத்தியமாக சொல்கிறேம்மா, நான் எடுக்கவே இல்லை. அது பிரியாவோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் எடுத்துட்டு வந்தார். அவருக்கு இன்னைக்கு போனஸ் போட்டிருக்காங்க. அதனால ஃபேமிலியில் எல்லாருக்கும் எடுத்துட்டு வரலான்னு சொல்லி எடுத்துட்டு வந்தாருமா. பாப்பாக்கும் தான் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஆனால் உனக்கு எடுக்கல. அவர் எப்படி உனக்கு எடுப்பாரா சொல்லு? பாப்பாக்கு ஆனால் எடுத்துட்டு வந்திருக்காரு, பைக்குள்ளே இருக்குதான், காமிக்க மறந்துட்டேன்னு சொன்னார். இங்கே பாரு amutha, அண்ணன் எடுக்க போனா நான் முத முதல்ல யோசிக்கிற ஒரே ஆள் நீ தான். உனக்கு தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னு நான் நினப்பேன். உன்னை விட்டுட்டு உனக்கு அடுத்து தான் பிரியாவுக்கும் அதுக்கு அடுத்து தான் சுந்தரிக்கு எடுக்கணும்னு நினப்பேன். அப்படி இருக்க நான் உனக்கு எடுக்காம எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வருவேனா அமுதா? என்ன நீ அண்ணனை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா? மச்சான் சொல்லுங்க மச்சான் amutha கிட்ட. நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், கேட்கவே மாட்டேங்குது மச்சான். எப்படி மச்சான் நான் அப்படி எடுப்பேன்? ஐயோ நீங்கள் வேற மச்சான், உங்கள் தங்கச்சிக்கிட்ட நீங்கள் தான்ப்பா பேசணும், நம்மளாலாம் பேச முடியாது. இவ்வளோ தூரம் நான் அவ்வளோ எடுத்து சொல்கிறேன், கேட்பேனாங்கிறா. amutha இங்கே வா, மச்சாங்கிட்ட நில்லு, இந்த காசை பிடி.
எதுக்குண்ணே? எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எங்கள் வீட்டுக்காரர் நாளைக்கே கூட போய் எனக்கு 1 என்ன 2 என்ன 3 நாள் கூட எடுத்து தருவாருனே. காசெல்லாம் நீ கொடுக்காத. ஏங்க வாங்காதீங்க. அண்ணே எனக்கு வேண்டாம்னா வேண்டாம், காசு கொடுக்காத, நீ கொண்டுட்டு போ.
இப்போ நான் எடுக்க போயிருந்தேன் எல்லாருக்கும் அப்படின்னா நான் இப்போ வந்து காசு உன்கிட்ட கொடுக்க போகிறதில்ல, துணி தான் எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் எல்லாருக்கும் அவரே எடுத்துகிட்டு வந்துடுறாரு. திருப்பி யாரும் எனக்கு வேணாம் உனக்கு வேணான்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் காசை கொண்டு வந்து கொடுத்துர்லாம், எப்படியும் மச்சான் நீனும் நாளைக்கு நாளை கழிச்சு போவீங்க எடுத்துகிட்டு வருவீங்கன்னு தான் பணம் கொண்டு வந்தேன். மச்சான் இதில் 10,000 ரூபாய் இருக்குது. நீங்கள் அமுதாக்கு அத்தைக்கு பாப்பாக்கு எல்லாருக்கும் எடுத்துக்கோங்க. பட்டாசு ஸ்வீட்ஸ் வாங்கிக்கோங்க. சரிங்களா மச்சான்? புடிங்க. amutha நீயும் வந்து வாங்குமா.
அண்ணே எனக்கு வேண்டாம்னு தான் நான் சொல்கிறேன், ஆனால் நீ கேட்க மாட்டேங்கிற. ஏங்க வாங்காதீங்கங்க.
இல்லை மச்சான் பரவாயில்ல, வேண்டாம் விடுங்க, இதில் என்ன இருக்குது? நான் எனக்கு போனஸ் நாளைக்கே கொடுத்துருவாங்க. நான் நாளைக்கு கொடுத்தோன்னா அமுதாவை கூட்டிகிட்டு போய் வாங்கணும்னு இருக்கேன். இல்லை மச்சான், வருஷம் வருஷம் செய்கிற முறை இதெல்லாம் கொடுக்காம இருந்தால் நல்லா இருக்காது. அமுதா கோச்சிட்டு வந்து எங்கள் எல்லாருக்கும் எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு எங்களுக்கு தான் தெரியும் மச்சான். ரொம்பவே ஃபீல் பண்ணோம், ஐயோ அமுதா புரிஞ்சுக்காம போகுதே அப்படின்ட்டு. அவர் எடுத்துகிட்டு வந்தது அமுதா நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன், அண்ணன் நமக்கு எடுத்துகிட்டு வரலையேன்னு நினச்சிருச்சு.
அதனால தான் இப்போ காசை கொண்டு வந்து தரேன். புடிங்க மச்சான். இது வாங்கி தான் ஆகணும். வாங்கலைன்னா ரொம்ப நான் வருத்தப்படுவேன். அதெல்லாம் ரொம்ப தப்பு. amutha அண்ணா ஆசையாக கொடுக்குறது ஏதோ என்னால் முடிஞ்சது. வாங்கிக்க சொல்லுமா மச்சானா, நீயும் வந்து வாங்குமா. என்ன amutha இவ்வளோ தூரம் எடுத்து சொல்கிறாரு, இதுக்கு மேலே வாங்காமல் இருந்தால் நல்லா இருக்காது. வாங்கிக்கலாமா?
ம் சரி.
அப்பா கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொன்னா என்னவா?
போனேன். எனக்கு அங்கே வந்து பார்த்ததுமே எனக்கு பக்குன்னு இருந்துச்சு. எவ்வளோ ஃபீல் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். வந்து நின்றுக்கிட்டே இவர்கிட்ட தெரியுமா, எல்லாருக்கும் இருக்கும்போது எனக்கு இல்லையேன்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சுண்ணே.
தெரியுமா, நீ அங்கேருந்து அழுதுட்டு வந்ததை பார்த்து அம்மாவும் ரொம்ப அழுக. போடா நீ இப்போவே கொண்டு போய் கொடுத்துட்டு வாடான்னு சொன்னுச்சு. அதான் உடனே கிளம்பி வந்தேன். சரிங்க மச்சான், நான் கிளம்புறேன். amutha வரேம்மா.
இருண்ணே, சோறு போட்டு வரேன், சாப்பிட்டு போகலாம்.
அண்ணன் தீபாவளிக்கு வரேன், கறி விருந்தே போடு சரியா?
ம் சரிண்ணே.
சரிங்க மச்சான், அப்போ நான் வரேன். ஆ சரி, போயிட்டு வாங்க. அப்பா தாயே, இப்போ ஹாப்பியா உனக்கு? வந்ததும் ஒரே அழுகையா அழுதுட்டே இருந்தியே, இப்போ சந்தோஷம் தானே?
உங்களுக்கு என்ன தெரியும் அதோட வழி எல்லாம்? நேரடியாக பார்த்தா எனக்கு தானே தெரியும் என்னடா இது அப்படின்னு. ஆனால் வந்து பின்னாடியே இப்படி காசை கொடுத்துட்டு போகணும்னு சத்தியமாக நான் நினச்சே பார்க்கலங்க. ஆனால் இப்போ ரொம்ப ஹாப்பி தான்.
இப்போவே போலாமா?
ஆ சரியான ஆள் தான் நீங்கள். எங்கள் அண்ணன் கொடுத்த காசை வச்சு போகலான்னு ஐடியாவா?
<laughs> உடனே இப்படி சொல்லிடுவீங்களே, சரியான ஆளுங்க தாம்மா நீங்களாம். அப்போ எங்க காசை மட்டும் கரைக்கலாம், அவங்க கொடுத்த காசை மட்டும் கரைக்க கூடாது இல்ல?
இல்லைங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். நாளைக்கே போனஸ் உங்கள் காசும் வரட்டும், நாளைக்கே போயிட்டு வாங்கிட்டு வருவோம் சரியா?
ஆ சரி சரி, இந்த காசை கொண்டு போய் உள்ள வை.
அம்மா ஏம்மா அழுதுகிட்டே இருக்க, விடுமா பார்த்துக்கலாம். இல்லைம்மா சோபி, அவங்க அந்த மாதிரி குழந்தை இருக்கே, ஏதாவது என்கிட்ட வம்பு பண்ணி பிரச்சனை பண்ணணுன்னே நினைக்குதுமா. எந்த பக்கம் போனாலும் என்னை லாக் பண்ணுது. அன்னைக்கு குழம்புல என்ன பண்ணுச்சோ தெரியல, உப்பு காரம் அதிகம்னு அண்ணா அந்த சாரை திட்டினா திட்டு, அவ்வளோ திட்டு. என்னம்மா அப்படி பண்ணி வச்சிருக்க, எதுக்காக நான் வீட்டில் வந்து சாப்பிட்டான்னு பார்த்தா நீ இப்படி பண்ணுறியேன்னு அவ்வளோ திட்டு. அப்போ இதெல்லாம் யார் பார்த்த வேலை? அந்த மறிக்குழந்தை தானே, எனக்கு நல்லா தெரியும்டி. இன்னைக்கு பார்த்தா ஏதாவது வம்பு பண்ணிட்டு இருக்கு, ஏதாவது அதை தூக்கி போட்டு இதை தூக்கி போட்டு கடைசியில் நான் போட்ட மாதிரி பண்ணிடுது. அது செய்கிற தப்புக்கெல்லாம் என் மேலே பழிய தூக்கி போட்டுருது. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அதான் கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல சோபி. எந்த விஷயமா இருந்தாலும் என்னையே மாட்டி விட்டு அந்த சாரோட ஒய்ஃபுக்கிட்ட திட்டு வாங்க வைக்கிது. எல்லாமே இந்த மாதிரி கொளுத்து பண்ணுற வேலைடி. ஏம்மா அவங்களுக்கும் நமக்கு என்ன, ஏன் நம்மளை இப்படி பண்ணுறாங்க?
அதானே, நாம தானே ஃபர்ஸ்ட் இங்க வேலைக்கு வந்தோம்.
அப்படி இல்லடி சுபி, அந்த பொண்ணு மொத இருந்தே இங்கே வேலைக்கு இருக்கான். நாம் இங்கே வேலைக்கு வந்தது அந்த பொண்ணுக்கு கோவம். அதான்.
அவங்க எப்ப இருந்து வேணா வேலைக்கு வரட்டும். ஆனா அந்த அங்கிளுக்கு நாம தானமா கொஞ்சம் ரிலேஷன், அவங்களுக்கு ரிலேட்டிவ் நாம தானே, அப்பாக்கு ஃப்ரெண்டு. அப்ப நமக்கு தானே ஃபர்ஸ்ட் இங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. மா, அவங்க எப்ப வந்தாலும் பரவாயில்ல, அவங்க சொல்றாங்கன்னு நீ ஃபீலே பண்ணாதம்மா, நாங்க இருக்கோம். என்ன பண்றாங்கன்னு தான் பாத்துருவோம்.
நானும்
என்னதான் பேசுறீங்கன்னு கேட்டுக்கிட்டு தாண்டி இருந்தேன். உனக்கு மேல உன் பிள்ளைங்க எகுறுதுங்க. சீ, இப்படி ஒட்டு கேக்குறீங்களே, உங்க வீட்லலாம் இப்படி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு யாரும் சொல்லி கொடுக்கலையா? நாங்க உள்ள பேசிட்டு இருக்கும்போது வெளியில நாங்க என்ன பேசிட்டு இருக்கோம்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஏ வாண்டு, பார்த்து பேசு. மூஞ்சி முகரெல்லாம் இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோ. என்ன ஓவரா பேசுற? இல்ல ஓவரா பேசுறேன்னு கேட்டேன். ஆளை பாருடா, இத்தனூன்ல இருந்துகிட்டு என்ன சவுண்டு விட்டுட்டு இருக்க? நீ பண்றது மட்டும் ரைட்டா? ஒட்டு கேட்டுட்டு நிக்கிறா. அதான் என் பொண்ணு கேக்குறா. என் பொண்ணுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பழக்கம் கிடையாது, அதனாலதான் அவளுக்கு கோவம். சரி, குழம்புல உப்பள்ளி உரப்பள்ளி போட்டது நீ தானே? மிளகாத்தூளி உப்பள்ளி போட்டது நீ தானே? உண்மையை சொல்லிடு, மறைக்கணும்னு மட்டும் நினைக்காத. நான் போட்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்? என்ன சொல்ற? நான் போட்டேன்னு உனக்கு தெரியுமா? சொல்லு, நான் போட்டேன்னு உனக்கு தெரியுமா? தேவையில்லாம என்ன பேசிட்டு இருக்காத. இந்த வீட்டில் நான் எத்தனை வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியுமா முதல்ல உனக்கு? நேற்று வந்தவ ஓ ராஜ்யமா? ஒழுங்கா இருந்துக்கோ. இங்க நான் சொல்ற வேலையை தான் நீ செய்யணும், புரிஞ்சுதா? அப்படி ஒன்றும் கிடையாது. நீங்க என்ன இந்த வீட்டுக்கு ஓனரா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். அங்கிள் சொல்றதுதான் எங்க அம்மா கேட்பாங்க. ஏய், உன் பிள்ளைங்க முதல்ல பேசுறத வாய் அடக்கு. அதுக ஓவரா பேசுதுங்க. அப்புறம் தாண்டி அதுக பேசுங்க. என்ன பண்ணுவ சொல்லு, என்ன பண்ணுவ? நானும் பார்த்துட்டு இருக்கேன். என் பிள்ளைங்க ஓவரா பேசுதுங்களா, நீ ஓவரா பேசுறியா? நீ தான் ஓவரா பேசிட்டு இருக்க. என்ன பண்ணுவ சொல்லு? என்ன பண்ணுவனா? அப்புறம் தாங்க மாட்ட சொல்லிட்டேன். ஒரு அளவு தான் பார்த்துக்கோ. வான் பண்ணிட்டு போறேன். என்னை ஏதாவது சொல்லிட்டு இருந்தா, ஏ உன் வேலையை பார்த்துட்டு போ. நீ எத்தனை வருஷம் வேணாலும் இங்கே வேலை பார்த்தவளா வேணா இரு. உன் பேச்செல்லாம் கேட்டுட்டு இங்கே நான் நடந்துக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. அம்மா பொடி, இவ்வளோ திமிரு இருந்தா அந்த மறி குழந்தைகிட்டே நீ எல்லாம் ஆட்டம் போடுவ. மறி குழந்தை என்னன்னு நினைச்ச? ஏய், எங்க அம்மா அடிக்காத. ஏய் விட்டு தொலை. மா மெதுவா எழுந்திரிமா. ஒழுங்கா இருந்துக்கோங்க. எங்க அம்மாவே அடிச்சிட்டியா நீ? ஏ சோடா புட்டி, என்ன ரொம்ப எகுற? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன். இத்தனூன்ல இருந்துட்டு மிதிச்சனா நசுங்கி செத்துருவ. ஒழுங்கா இருந்துக்கோ. என்ன உன் அம்மா ஒன்று சொல்லாங்களே நீ ஓன்னு வந்துடுற. ஒழுங்கு மரியாதை உன் பிள்ளையில இருக்க சொல்லு. யார் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி வை. அதை விட்டுட்டு சும்மா ஓவரா பேசிட்டு இருக்குதுங்க. நீ முதல்ல சின்ன பிள்ளைங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் நீ பாரு. அதை விட்டுட்டு சின்ன பிள்ளைங்கள்ட்ட ஒரு மாதிரி பேசுற வேலையெல்லாம் நீ வச்சுக்காத. ஏன்கிட்டே வா. உங்க அம்மாக்கு இப்ப விழுந்த அடி உனக்கும் விழும். பாரு, இங்கிருந்து போ. சும்மா வம்பிழுத்துட்டு என்ன அடிச்சிட்டல, உன்னை சும்மாவே விட மாட்டேன் பாரு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ ஒன்றும் பண்ண முடியாது. கிளம்பு கிளம்பு. வந்துட்டா இப்பதான் ஆளப்பாரா. அம்மா என்னம்மா இப்படி தள்ளிட்டா உன்ன? ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேம்மா. நல்ல வேளை எப்படியோ சோபியக்கா பிடிச்சிட்டா ரெண்டு பேரையும். ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருக்காடி. இவகிட்ட இந்த வீட்டில் நம்ம எப்படி தான் ஓட்ட போறோமோ தெரியல. மாமா பயமா தான் இருக்கு. பயப்படாத, அம்மா இருக்கேன்ல.